Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளும் கர்த்தருடைய நாமத்தினால் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாய் அமைவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், Genesis chapter seventeen verse five. இனி உன் பேர் ஆபிராம் என்னப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் என்னப்படும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, பரலோகத்தின் திட்டத்தோடு நீங்கள் இணைந்து கொள்ளும்போது பரிபூரண ஆசீர்வாதம் துரிதமாய் கிடைக்கும். பரலோகத்தின் திட்டத்தோடு நீங்கள் இணைந்து கொள்ளும்போது பரிபூரணமான ஆசீர்வாதம் துரிதமாய் கிடைக்கும். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. பரலோகம் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு திட்டம் வைத்திருக்கிறது. அந்த திட்டத்தை மனிதர்களாகிய நம்மை அழைத்து நமக்கு அதை தெரிவித்து அந்த திட்டத்தோடு எவ்வளவு சீக்கிரமாய் நாம் இணைகிறோம் என்று சொல்லி பரலோகத்தின் தேவன் பரலோகம் நமக்காய் காத்திருக்கிறது. ஆபிராமை ஆண்டவர் எழுபத்தைந்து வயதில் அழைத்து நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொல்லி அவனை அழைத்து கொண்டு வரும்போது அவருக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் சொல்லி, உன் பேரை பெருமைப்படுத்துவேன், உன் சந்ததிக்குள் மற்ற வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும், இப்படியெல்லாம் ஆண்டவர் சொல்லி கூட்டிட்டு வரும்போது அந்த பரலோக திட்டத்தை ஆபிரகாம் அறிந்து கொள்ளவில்லை. இன்றைக்கும் அழைக்கப்பட்டிருக்கிற நாம் தேவனுடைய பரலோக திட்டத்தை நம் வாழ்வில் ருசி பார்க்க வேண்டும். நம்ம நினைச்ச மனம் போன போக்கில் கால் போன போக்கில் ஓடிட்டே இருப்போம்னா அந்த பரலோக திட்டம் வர்ற வரைக்கும், நம்ம இணைக்கப்படுற வரைக்கும் கர்த்தரிடத்திலிருந்து பெற வேண்டிய ஆசீர்வாதங்கள் அது தாமதப்படுகிறது. பாருங்க, ஆபிராம் ஆபிரகாமாய் மாறணும். ஆபிராம் என்றால் எக்ஸால்டட் ஃபாதர், ஒரு உயர்த்தப்பட்ட மனிதன். எத்தனையோ தகப்பன்மார் இருந்தாங்க, அதில் இவரை கர்த்தர் அழைத்தார். ஆனால் ஆண்டவருடைய நோக்கம் என்ன? பரலோகத்தின் நோக்கம் என்ன? எக்ஸால்டட் ஃபாதரா, ஒரு உயர்த்தப்பட்ட தகப்பனா இருக்கிறது இல்லை. ஆபிரகாம் ஏப்ரஹாமா மாறணும். அப்ப ஆபிரகாம் என்றால் திரளான ஜாதிகளுக்கு தகப்பன், அதுதான் நோக்கம்.
ஆபிரகாமுக்கு வந்து ஒரு குழந்தைக்கு தகப்பனாகிறதுன்னு அவர் நினைச்சிட்டு இருக்கிறார் மனசுல. ஆனா ஆண்டவருடைய நோக்கம் என்னன்னா திரளான ஜாதிகளுக்கு தகப்பன். அப்ப இதை தான் ஆபிரகாம் புரிந்து கொள்வதற்கு it took twenty four years, இருபத்தி நான்கு வருடங்கள் பிடித்தது. பாருங்க எவ்வளவு நீண்ட காலம். பரலோகத்தின் திட்டத்தை ஒரு மனிதன் அறிந்து கொள்வதற்கு இருபத்தி நான்கு ஆண்டுகள். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, இனி நீ ஆபிராம் என்னப்படாமல். எப்ப சொல்றாரு? இருபத்தி நாலாவது ஆண்டு. அப்ப கூட ஆபிரகாம் ரெடின்னு வேதம் சொல்லல, கர்த்தரா அழைத்து, ஏன்னா அவர் உண்மை உள்ளவர். ஆண்டவருடைய திட்டம் இனிமே அது மாறக்கூடாது. இப்ப ஆபிரகாமுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துடணும்னு சொல்லி ஆண்டவரே ஆபிரகாமை அழைத்து தான் இதை சொல்றாரே ஒழிய ஆபிரகாமே அங்க வந்ததாக நம் வேதத்தில் படிப்பதில்லை. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில பரிபூரணமான ஆசீர்வாதங்களை நீங்க பெற்று அனுபவிக்கணும்னா முதல்ல அந்த பரலோகத்தின் திட்டம் என்ன என்பதை நீங்க நன்றாய் அறிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு முறை நீங்க சபைக்கு வரும்போதும் அந்த தேவனுடைய திட்டம், என் மீது கர்த்தர் வைத்திருக்கிற திட்டம். ஏனென்றால் உங்க குடும்பத்துல கர்த்தர் எல்லாரையும் அழைக்கலையே, உங்க வம்சத்துல எல்லாரையும் கர்த்தர் அழைக்கலையே, உங்களை தானே கர்த்தர் அழைத்திருக்கிறார். அப்ப அதனுடைய திட்டம் என்ன, அந்த நோக்கம் என்ன, அது அந்த பர்பஸை நீங்க புரிஞ்சிட்டீங்கனாலே போதும், குயிக்காக நடக்க வேண்டிய காரியத்தை கர்த்தர் செய்து கொடுப்பார். யாக்கோபும் அவனுக்கான பரலோக திட்டத்தோடு அவன் இணையறதுக்கு தான் இருபது ஆண்டுகள், டுவெண்ட்டி இயர்ஸ். அது வரைக்கும் கர்த்தர் யாக்கோபோட போராடி யாக்கோபு யாக்கோபாவே இருக்கிறாரு. அந்த யாப்போக்கு நதிக்கரையில அந்த இருபதாவது ஆண்டின் முடிவில் தன்னை முற்றிலும் சரண்டர் பண்ணி இஸ்ரவேல், அதுதான் கர்த்தருடைய பிளான். தான் இஸ்ரவேலா மாறணுமா, அதை யாக்கோபு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இருபது வருஷம் கர்த்தர் போராடினார். அன்னாள் நீண்ட நாள் பிள்ளை இல்லாமல் அவருடைய கர்ப்பம் அடைக்கப்பட்டிருந்தது. அன்னாளுக்கு ஒரு வாசல் திறக்கப்படாமல் இருக்குது. ஏன்? அன்னாள் வருஷந்தோறும் வந்துட்டு தான் போறா, அதே அழுகு தான், அதே சக்கலத்தையோடு இருக்கிற பிரச்சனை தான். ஆனால் இப்பொழுது அன்னாள் கண்டுபிடிக்கிறாள். என்ன கண்டுபிடிக்கிறாள்? எனக்கு குழந்தை இல்லைன்றதோட ஆண்டவருக்கு குழந்தை இல்லைன்னு கண்டுபிடிக்கிறார். என் தேவனுக்கு குழந்தை இல்லை. அங்கே ஒப்பினி பினெகாசு ஏலி குடும்பம் ஆண்டவருடைய குழந்தையாவே இல்லை, ஆண்டவருடைய பிள்ளையாவே இல்லை. அப்போ ஆண்டவர் அங்கலாய்த்து என் உள்ளத்துக்கும் என் சித்தத்துக்கும் ஏற்ற ஆசாரியன் வேண்டுமே. I am looking for a priest who is after my heart. அது அங்கே உள்ள எந்த பெண்களும் அறிந்து கொள்ளலையே, அன்னாள் அறிந்து கொள்வாளா அறிந்து கொள்வாளான்னு பார்த்து ஒரு வருஷம் வந்தப்ப கரெக்டாக வந்து சொன்ன, ஆண்டவரே நீர் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுப்பினானால் அதை உமக்கென்று. ஆண்டவருக்கு குழந்தை இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டா.
அது வரைக்கும் தான் கர்ப்பம் அடைப்பட்டது, அதுக்கப்புறம் திறக்கப்பட்டது. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்கள்கிட்ட பேசியிருக்கிறாரு. பரலோகத்தின் திட்டத்தை புரிந்து கொள்ளுங்கள். பரலோகம் பரிபூரணமாய் உங்களுக்கானதை செய்து தரும். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு சொன்ன வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த ரேமாவை ஒவ்வொருத்தரும் புரிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. எதற்காக அழைக்கப்பட்டார்கள்? பவுல் சொல்வது போல, நான் எதற்காய் பிடிக்கப்பட்டேனோ அதை நோக்கி ஆசையாய் தொடரத்தக்கதாக. உம்முடைய பிள்ளைகள் எதற்காக நீர் அழைத்தீர்? ஒரு புறஜாதி குடும்பத்தில் நீங்க ஏன் தெரிந்து கொண்டீர்? அது ஏன் இவர்களுக்கு மாத்திரம் நடந்தது? இதை அவங்க யோசித்து ஆபிராம் ஆபிரகாமாய் மாறினது போல, யாக்கோபு இஸ்ரவேலாய் மாறினது போல, அன்னாள் என் தேவனுக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்பதை புரிந்தது போல, உம்முடைய பிள்ளைகளும் இந்த நோக்கத்தை சரியாய் புரிந்து கொள்ள எங்கள் தேவன் அருள் கூற வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். நாளை கொடுக்கப்பட்ட வார்த்தையின்படி பரிபூர்ணமான நன்மையை தருவேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அது உம்முடைய பிள்ளைகள் சீக்கிரத்தில் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்கள் கண்களை திறப்பாராக. ஆமென்.